வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சுகம் மருத்துவமனையின் 3வது கிளை அம்பத்தூரில் 2025 பிப்ரவரி 3ஆம் தேதி முதல் சிறப்பு பிரார்த்தனையுடன் இனிதே துவக்கப்பட்டது. 30 வருடங்களுக்கு மேலாக திருவொற்றியூர் பகுதியில் சிறந்த மருத்துவ சேவை செய்து வரும் சுகம் மருத்துவமனையின் 3வது கிளை அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாண்ட் அருகில் 03.02.2025 அன்று சிறப்பு பிரார்த்தனையுடன் துவக்கப்பட்டது. 2வது கிளை 2019 ஆம் ஆண்டு ஏற்கனவே குரோம்பேட்டை பகுதியில் துவக்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. சுகம் மருத்துவமனை பல விருதுகளையும் பெற்றுள்ளது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ் நடத்திய ஆய்வு கணிப்பில் தொடர்ச்சியாக 3 ஆண்டுகளாக சென்னையில் சிறந்த பல்நோக்கு மருத்துவமனை மற்றும் தீவிர சிகிச்சைக்கான ஐசியூ சிறந்த மருத்துவமனையாக சுகம் மருத்துவமனை தேர்வு செய்யப்பட்டது. மேலும் பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் விருது the week magazine மூலம் சுகம் மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டது. இது தவிர தமிழக அரசு மற்றும் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தாலும் பல விருதுகள் பெற்றுள்ளது. வியட்நாம், பங்களாதேஷ் மற்றும் ஆப்பிரிக்காவில் உள்ள கென்யா, கானா, டோகோ நாடுகளைச் சேர்ந்த மருத்துவ பிரதிநிதிகள் சென்னையில் உள்ள சிறந்த மருத்துவமனைகளை பார்வையிட்ட போது சுகம் மருத்துவமனையையும் பார்வையிட்டு பாராட்டினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் தொடர்ச்சியாக அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாண்ட் அருகில் இயங்கி வரும் டாக்டர் ரவீந்திரன் ஹெல்த் கேர் சென்டரின் உரிமை மற்றும் செயல்பாடுகளை உரிமை மாற்றம் செய்து சுகம் மருத்துவமனை தனது 3ஆம் கிளையை கடவுளின் ஆசியோடு ரேவ் சாம்சன் அவர்களின் சிறப்பு பிரார்த்தனையோடு சுகம் மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குநர்கள் டாக்டர் டிபிடி சத்யகுமார் மற்றும் டாக்டர் சீலா சத்யகுமார் தலைமையில் டாக்டர் இமானுவேல் அருண்குமார் மற்றும் டாக்டர் சிந்தியா கிருபாகரன் முன்னிலையில் நல் உள்ளங்களின் வாழ்த்துக்களுடன் இனிதே துவக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுகம் மருத்துவமனையின் தலைமை மேலாளர் செல்வராஜ் மற்றும் திரு அருள்தாஸ், சுகம் மருத்துவமனை அதிகாரிகள், பணியாளர்களுடன் doctor Ravindran health care centre மருத்துவமனையின் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். முன்னதாக 2025 பிப்ரவரி 2ஆம் தேதி மாலை வடபழனி கிரீன் பார்க் ஹோட்டலில் doctor Ravindran health care centre மருத்துவர்களின் சந்திப்பு கெட் டுகெதர் நிகழ்ச்சியாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.